அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நேயர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழல், உலக முஸ்லிம்கள் உலகில் பரவி இருக்கின்ற பல்வேறு நாடுகளில் வாழும் சூழலுக்கும் இந்திய முஸ்லிம்கள் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழலுக்கும் மத்தியில் பெருத்த வேறுபாடு இருக்கிறது. இங்கு அவர்கள் பன்முகப்பட்ட சமுதாயத்தின் நடுவில் அவர்கள் வாழுகின்றார்கள். ஒரு பக்கம் இந்து சமுதாய சகோதரர்கள் இருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் கிறிஸ்தவ சமுதாய தோழர்கள் இருக்கின்றார்கள். எமக்கு முன்னே கடவுளையே மறுக்கக்கூடிய நாத்திக கொள்கை உடையவர்கள் இருக்கின்றார்கள். இதற்கும் பின்னால் கிளை கிளையாக எத்தனையோ கொள்கைகளை உடைய உடைய சகோதர சகோதரிகள் நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவர்களுக்கு நடுவில் ஓரிரை கொள்கையை கொண்ட இஸ்லாமிய சமுதாய மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சமூக சூழல் பெரும்பாலும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த நாட்டு மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் ஒரு நல்ல நட்புணர்வு நட்புறவு இருக்கின்றது. இந்த உறவை மேம்படுத்தக்கூடிய ஒரு நிலை இரு சமூகத்தை சார்ந்ததாக இருந்தாலும் முஸ்லிம்கள் இதில் கவனம் வைக்க வேண்டிய தேவை உடையவர்களாகவும் அவர்களது மார்க்கம் அவர்களுக்கு காட்டக்கூடிய வழிமுறையிலும் அவர்கள் செயல்பட வேண்டிய நிர்பந்தத்திலும் இருக்கின்றார்கள். இந்த உறவு முறைகள் முஸ்லிம்களுக்கும் பிற சமுதாயங்களுக்கும் இருக்கக்கூடிய சமூக உறவு முறைகளை பற்றி இப்பொழுது நாம் அலச இருக்கின்றோம். இந்த உறவு முறைகள் சற்று சீர்கெட்டு இருக்கின்றது என்பது உண்மை. முற்றிலுமாக சீர்கெட்டு விட்டதா, அல்லது சீர்கெட்டு இருக்கின்ற அந்த உறவு முறைகளை புதுப்பித்து மலர வைக்க முடியுமா? அப்படி என்றால் அதற்கு வழிகள் என்ன? இவைகள்தான் இன்றைய ஆய்வரங்கத்தினுடைய அடிப்படை கேள்விகள். இதற்கான
பொதுவாக இஸ்லாத்த இஸ்லாமிய அமைப்பில் நாடுகளை அல்லது நம்ம குடியிருக்கக்கூடிய அந்த பகுதிகளை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று தாருல் இஸ்லாம், இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இஸ்லாமியர்கள் மட்டும் வாழுகிற, அந்நியர்கள் வந்தால் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா வரி கட்டி நாங்கள் அடைக்கலம் வேணும்னு சொல்லி வந்து வரி கட்டி நம்முடைய ஆட்சிக்கு கீழே இருப்பாங்க. இது இஸ்லாமிய நாடு. இன்னொன்று வந்து தாருல் ஹர்ப், அதாவது நம்முடைய எதிரிகளுடைய நாடு. நமக்கு எதிரி படைகளாக அந்த காலத்தில் இருக்கும்போது ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு ஒரு நட்புறவு நாடாக இருக்கும், சில நேரங்களில் எதிரி நாடாக இருக்கும், எதிரி நாடாக இருக்கக்கூடிய நாடு. மூணாவது தாருல் அமான், முஸ்லீம்கள் மற்ற இன்ன பிற மக்கள்லாம் சேர்ந்து ஒன்றாக ஒரு ஒற்றுமையாக வாழக்கூடிய, முஸ்லீம்களுக்கும் அங்கே பாதுகாப்பு இருக்கும், இன்ன பிற சமய சகோதர சமயத்தை சார்ந்தவர்களுக்கும் அந்த பாதுகாப்பு இருக்கும். இப்போ இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய நம்ம இந்திய திருநாட்டில் பொறுத்த மட்டும் இந்த பகுதியை வந்து நம்ம தாருல் அமான், அதாவது எல்லாருக்கும் சம உரிமை உள்ள ஒரு பகுதியாக, ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய எனக்கு எப்படி உரிமைகள் இருக்கோ அதுபோலத்தான் சகோதர சமயத்தை சார்ந்தவர்களுக்கும் சம உரிமைகள் இருக்கு. ஆனால் இதை வந்து தவறாக புரிந்திருக்கக்கூடிய சில முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இஸ்லாமியர்களுடைய உணர்வுகள், இஸ்லாமியர்களுடைய மதிப்புகள் குறைகிற விதத்தில் சபோ சகோதர சமயத்தை சார்ந்தவர்களோடு செய்யக்கூடிய சில தவறான காரியங்கள் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய நிலையும் அவங்க எதிரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு சூழலை என்ன செய்யுதுன்னா சமூகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. ஆனால் மற்ற பெரும்பகுதியான இடங்கள்ல, கிராமப்புறங்கள்ல, மற்ற பெரும்பகுதியான இடங்கள்ல இஸ்லாமியர்களும் சகோதர சமயத்தை சார்ந்தவர்களும் நல்ல நட்புறவோடு, நெருங்கிய நல்ல பழக்க வழக்கத்தோடு ஒரு கட்டத்தை தாண்டுகிற பொழுது இவங்களுடைய விசேஷ காரியங்களுக்கு கூட ஒரு அழைப்பு விடுத்து அந்த சந்தோஷத்தை பரிமாறிக்க கொள்ளக்கூடிய ஒரு நட்புறவு தான் நம்முடைய தமிழகம் போன்ற மற்ற பகுதியில் நிலவி கொண்டிருக்கிறது.
சகோதர சமுதாயத்தவர்களுடன் உறவுகள் கசந்து போவதற்கு முஸ்லிம்கள் உண்மை காரணமா?
காரணம் கிடையாது. அதாவது உங்களுக்கு இந்த காஷ்மீர் பகுதிகளில் தான் பெரும்பாலும் நம்மளை வந்து ஒரு தவறான ஒரு சித்தரிப்பு சித்தரிக்கப்படுகிறது. ஒரு நாட்டினுடைய, அதாவது தன்னுடைய நாடு, தன்னுடைய மரியாதை, சுயமரியாதை என்று அவன் போராடி கொண்டிருக்கிறான். தீனுல் இஸ்லாத்திற்கும் அந்த போராட்டத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் இதை மீடியாக்கள் என்ன செய்கின்றன, பொய்மையை பரப்பக்கூடிய விதத்தில், முக்கியமாக சினிமா, எல்லா சீரழிவுக்கும் சினிமா தான் காரணம். அதே போல அந்த சினிமா என்ற அந்த சீரழிவு மக்களுக்கு மத்தியில நம்மை ஒரு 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 தீவிரவாதியாக, ஒரு பொறுக்கி, அதாவது என்ன சொல்றது, சமுதாயத்தில் ஒரு புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு தேச துரோகியாக மீடியாக்கள் தான் தொடர்ந்து காட்டி கொண்டிருக்கிறார். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்துல இருந்து நம்மளை பிச்சைக்காரனாக தான் காட்டுவான். நம்மளுடைய தோற்றம் ஒரு மாதிரியா தாடியை வச்சுக்கிட்டு, ஒரு மாதிரியா பெரிய கோட்டை போட்டுக்கிட்டு, இவ்வளோ பெரிய தொப்பியை போட்டிருப்பான், யாருக்கும் போடாத தொப்பி போட்டுட்டு, நாலஞ்சு மணியை கழுத்தில் போட்டுட்டு, காட்டும் போது டீசென்ட் இல்லாம தான் காட்டுவான் அந்த சினிமாக்கள்ல. இப்படி காட்டி கொஞ்சம் கொஞ்சமா வந்து காலங்கள் மாறிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா எப்படி காட்டினான்னு சொன்னா, பெரிய தலையில முக்காடை போட்டுட்டு ஒரு பெரிய மாதிரி வருவார், வைர கடத்தில் அவர் தான் பண்ணுவார், பொம்பளை பிசினஸ் அவர் தான் பண்ணுவார், எல்லாத்தையும் அவர் தான் பண்ணுவார். இப்படி காலங்கள் போச்சு. இப்போ அவன் கையில் எடுக்கிறது என்னன்னு சொன்னா, அந்த தீவிரவாதி தீவிரவாதி தீவிரவாதின்னு சொல்லி ஒரு நாடு தன்னை விட்டு போக போகிறது, தன்னுடைய நாடு இன்னொரு கையில் போட இன்னொரு இன்னொருவன் கையில் போகக்கூடாது என்பதற்காக தன்னுடைய நாட்டினுடைய சுய உரிமைக்காக போராடக்கூடிய அந்த போராட்டத்தை தீவிரவாதம் என்ற பேர்ல கண்ணு காது மூக்கு எல்லாத்தையும் வச்சு ஒரு விதமாக ஒரு மாதிரி பயாஸ்கோப்பு காட்டி மக்களுக்கு மத்தியில நம்மை பற்றி உள்ள ஒரு கசப்புணர்வை பொதுமக்களுக்கு மத்தியில விதைச்சிட்டான்.
மௌலானா சொன்னது மிகச்சரியான கருத்து. இந்த காஷ்மீராக இருக்கட்டும், உலகத்தினுடைய பல பகுதிகள், அமெரிக்கா உள்ளிட்ட பல பகுதிகளில் நம்மை கொச்சைப்படுத்துகிற விதத்தில் காட்டுகிறார்கள். அது நம்ப வைக்கப்படுகிறது மீடியாக்கள் மூலமாக என்பதுதான் நிதர்சன உண்மை. இந்த நேரத்தில் இன்னொன்றையும் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் இஸ்லாம் சொல்லுகிற அந்த மனிதநேய பண்போடு நடந்தால் குறைந்தபட்சம் நம்மை சுற்றி இருப்பவர்களிடத்திலே நாம் இழந்த மரியாதையை திரும்ப பெற முடியும்.
சமூகம் சார்ந்த உறவுகளை பற்றி இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த உறவுகள் எப்படி மேம்பட போகின்றது என்பதற்கான தீர்வுகளை அடுத்த கட்டமாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். அதுவரைக்கும் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. ஆய்வரங்கத்தின் அடுத்த பகுதி தொடர்கிறது. காஷ்மீரை சொல்லும் போது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்திற்கு வருகிறது. சமீபத்தில் நடந்த இமயமலை சுனாமி என்று பெயரிடப்பட்ட இந்த பேரழிவு, உத்தரகண்டினுடைய
உத்தரகாண்ட் வெள்ளம்.
கோராநாத் போன்ற முக்கியமான புனித தலங்கள் வெள்ளத்தால் அடிக்கப்பட்டு சென்றவை. அதை சொல்லும் பொழுது ஒரு பயணி சொல்லுகின்றார், கடல் இருந்து சுனாமி அலைகள் வருவதை ஒரு நேரத்தில் நான் பார்த்தேன். இங்கு கடலே இல்லை, மலையாக இருக்கின்றது. ஆனால் அதைவிட பயங்கரமாக அலை அடிக்கின்ற வெள்ளத்தை நான் பார்த்தேன். அல்லாஹ் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்ற ஒரு பெரிய ஆற்றல் அங்கே வெளிப்பட்டது. இது ஒரு தகவல். காஷ்மீரிலே இது போன்று ஒரு பேரழிவு நடந்தது. அமர்நாத் கோயில் என்ற புனித யாத்ரீகர்கள் செல்லக்கூடிய இந்து சமுதாய பெருமக்களினுடைய ஒரு நிகழ்வு. அங்கு அந்த மோசமான வானிலையின் காரணமாக யாத்ரீகர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள்.
அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்த எல்லா பொருள்களையும் அவர்களுக்கு கொடுத்து உதவுகின்றார்கள். பணிகளில் மாட்டிக்கொண்டிருந்த இந்து சமுதாய பெருமக்களை காப்பாற்றிக் கொண்டு வருகின்றார்கள். தங்களுடைய வீடுகளில் தங்க வைக்கின்றார்கள். இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் எந்த மீட்பு படையும் வருவதற்கு முன்னமே அவர்கள் இந்த பணியை எல்லாம் செய்து முடித்து விட்ட பிறகுதான் அரசு மீட்பு பணிகளை ஆரம்பிக்கின்றது. அந்த நேரத்தில் யாத்ரீகர்கள் ரொம்ப நிம்மதியோடு இருக்கின்றார். இப்பொழுது கேள்விப்படுகின்றோம், அந்த நேரத்திலே இந்த பேரழிவு ஏற்பட்ட நேரங்களில் ஒரு ஒரு கவளம் உணவு சாப்பாடு ஐநூறு ரூபாய்க்கு விற்றதாம்.
ஒரு புரோட்டா இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
ஒரு புரோட்டா இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றிருக்கின்றது. சில சில பேர் தங்களுடைய காய் கை காது கழுத்துக்களில் இருந்த தங்க நகைகளை கொடுத்து உணவு வாங்கி இருக்கின்றார்கள். இஸ்லாமிய மனிதநேயம் குறைந்து போய்விடவில்லை. இது தவறாக சித்தரிக்கப்படுவதன் காரணமாகத்தான் மற்ற சமுதாயத்தில் இருக்கின்ற சிலரோடு உறவு பாதிக்கப்படுகின்றதை ஒழிய முஸ்லிம்கள் கண்டிப்பாக இவ்வளவு சிக்கலான நேரங்களிலும் கூட தங்களுடைய மனிதநேய பண்பை அவர்கள் மாற்றிக்கொள்ளவில்லை.
இன்னைக்கும் கூட நிச்சயமாக இன்றைக்கும் கூட
சகோதர சமயத்தவர்களுடன் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றார்கள்.
நிச்சயமாக
இதுதான் நீங்கள் கூட கூறக்கூடிய கூற வந்த கருத்து இல்லை?
ஆமாம், அதான் இன்றைக்கும் கூட
இன்றைக்கு கூட இந்த தீய சக்திகள் இவ்வளவு தலைவிரித்து ஆடி மக்களுக்கு மத்தியில் ஒரு கெட்ட கொள்கை பிரச்சாரத்தை செய்தாலும் கூட, நம்முடைய வளர்ச்சியை பொறுக்கவில்லை, கெட்ட கொள்கை பிரச்சாரத்தை செய்தாலும் கூட மசூதுகளில் இந்துக்கள் ஓதி பார்க்கக்கூடிய மக்கள் குறையவில்லை. அதே போல நோன்பு கஞ்சியை புனிதமாக கருதி வாங்கி கொடுக்கின்ற மாற்று மத இந்துக்கள் சகோதர இந்துக்கள் குறையவில்லை. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பா பாத்தீங்கன்னு சொன்னா அந்யோன்யமா இருக்கக்கூடிய பொதுமக்கள் அழகாதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள்,
அதான் இன்றைக்கும் மாமன் மச்சானாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பழகி கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு காரணம் இஸ்லாம் ஒரு குறுகிய கண்ணோட்டத்தில் வாழ்வதை நமக்கு கற்றுத்தரவில்லை. இந்த உலகத்திலே ச சமயம் கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, எல்லாவற்றையும் கடந்து எல்லோரிடமும் சுமூகமாக வாழ்வதை நமது மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹ் அழகாக சொல்லுவான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் ஒபினிஸ் சபீல் அப்படின்னு ஒரு தொடர்ந்த ஒரு அத்தியாயம். அதிலே அல்லாஹ் சொல்லுகிற செய்தி, நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், இறைவனுக்கு வணக்கம் செய்வது போல அடுத்தபடியாக பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், உங்களுடைய உறவினர்களை அரவணையுங்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் அரவணையுங்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் அந்நியர்களாக இருந்தாலும் சரி, எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பயணத்துக்கு செல்கிறீர்கள், பயண தோழர்கள் இருந்தால் அவர்களிடத்திலும் சுமூகமாக நடங்கள். இப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் மனிதர்கள் நம்மோடு தொடர்பு கொள்கிறார்களோ அந்த எல்லா தொடர்பில் இருக்கிற மனிதர்களிடமும் நாம் சுமூகமாக இருக்க வேண்டும்.
அண்டை வீட்டுக்காரர்கள் என்று சொல்லும்
அண்டை
ஆ
பொழுது
வீட்டுக்காரர்கள் என்று சொல்லும் பொழுது ஒன்று ஞாபகம் வருகிறது. வீடு என்கின்ற பொழுதும் ஒரு முக்கியமான விஷயம் என்று சமூகத்தில் இன்று இஸ்லாமியர்களுக்கு பெரிதும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் ஒரு விதம், அது இல்லை என்று சொல்லிவிட முடியாது.
சாதாரண நடுத்தர மக்களுக்கு இன்று ஏற்படக்கூடிய விபரீதம் கூட அது. எதையும் வீடு காலி பண்ணி ஒரு வீட்டுக்கு வாடகை என்று போனான் என்று சொன்னால், வாடகை என்று அட்வான்ஸ் பேசப்பட்டு வாடகை நிர்ணயிக்கப்பட்டு எல்லாம் சரி என்று சொன்ன பிறகு அங்கிருந்து தன்னுடைய புள்ள தொப்பி போட்டு வந்துட்டான்னா, நீங்க முஸ்லீமா, நீங்கள் முஸ்லீமா என்று ரெண்டு தடவை கேட்கிறான். அடுத்து வேறு ஏதேனும் ஒரு காரணிகள் சொல்லி நமக்கு வீடு கொடுப்பதற்கு மற அதை எப்படியாவது நம்மை வந்து அதை அவாய்ட் பண்ண வேண்டும் என்ற விதத்தில் கொடுக்க மறுக்கிறார்கள்.
இது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்போ சமீபத்தில் இப்போ கரண்ட்டாக ஒரு அதாவது ஒரு என்னுடைய உறவினர்கள் அவங்க குடியிருந்த ஒரு பகுதி, அந்த பகுதியை வந்து வேற ஒருத்தருக்கு விற்றுட்டாங்க. அவங்க வந்து வாடகைக்கு இருக்கிறாங்க, வா தன்னுடைய சொந்த வீட்டை வேற ஒரு ஆளுக்கு விற்றுட்டாங்க. அங்கே என்னுடைய உறவினர்கள் குடியிருக்கிறாங்க. புதுசாக வாங்குறவங்க என்ன செஞ்சாங்கன்னா, உள்ளே இருக்கிறவங்கள அவங்க வந்து ஒரு சகோதர மதத்தை சார்ந்தவர்கள், அங்கே குடியிருந்தவங்க ஒன்று முஸ்லீம்கள், இன்னொருத்தவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா இன்னொரு சகோதர மதத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு பேரையும் முஸ்லீம்களையும் இன்னொரு சகோதர மதத்தை சார்ந்தவங்க சொன்னாங்களே, அது அவங்க சொந்தக்காரங்க அல்லாத வேற ஒரு மதத்தை சார்ந்தவர்கள். இவங்க ரெண்டு பேரையும் பிடிக்காதுங்கிறதுக்காகவே என்ன செஞ்சாங்கன்னா, அந்த வீடை நீங்கள் உடனே காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேற சில காரணங்களை வந்து சொல்லி, எங்களுக்கு தேவைப்படுது, எங்கள் சொந்தக்காரங்க வராங்கன்னு சொல்லி அதில் ரெண்டு மூணு பேர் காலி பண்ணிட்டாங்க. அதில் உள்ளவங்க காலி பண்ணிட்ட பிறகு அந்த வீட்டில் இன்னும் என்னுடைய உறவுக்காரங்கன்னு சொன்னோமே, அவங்க இன்னும் காலி பண்ணல, அவங்க இன்னும் டைம் வாங்கியிருக்காங்க. ஒரு மூணு மாதம் டைம், அந்த அக்ரிமெண்ட்டில் அப்படி தான் போட்டிருக்காங்க, மூணு மாதம் வந்து டைம் வாங்கியிருக்காங்க. இப்போ அந்த வீட்டில் வந்து டூலெட் அப்படின்னு வந்து போர்டு எழுதி வாடகைக்கு வந்து இருக்குது, யாருன்னா உள்ளே வாங்க அப்படின்னு. என்ன காரணம்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சு பார்த்தா அவங்களுக்கு பொதுவாகவே இஸ்லாமியர்களையும் இன்னொரு சகோதரர் அதாவது கிறிஸ்துவர்களையும் வந்து அவங்களுக்கு பிடிக்காது, அதனால அந்த அப்படிப்பட்ட மக்கள் வந்து வீடுகளில் இருக்கிறது கூடாதுன்னு சொல்றாங்க.
இல்லை, இதற்கு காரணம் என்னன்னா, அது நம்மளுடைய முன்னால் நம்மளுடைய ஷமீம் ஹசரத் சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள் என்ற உண்மை மீடியாக்கள் மூலியமாக வெளியே வருகிறது. ஆனால் அவர்களுடைய தோற்றங்கள் பார்த்து பழகிறவர்கள் ஒரு தடவை வாடகைக்கு விட்டவர்கள் இனி அடுத்தது நாம் விட்டால் இஸ்லாமியர்களுக்குத்தான் விட வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கையோடு இருக்கிற ஒரு சாராரும் சகோதரர்கள் இருக்கிறார்கள்
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குற்றங்களுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த சினிமாவை தான். நான் சினிமாவை நான் சாடி பேசுறேன் அப்படின்றது ஒரு இஸ்லாத்துக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தம் இல்லை.
சமூகம் சார்ந்த உறவுகளை பற்றி இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த உறவுகள் எப்படி மேம்பட போகின்றது என்பதற்கான தீர்வுகளை அடுத்த கட்டமாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். அதுவரைக்கும் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. ஆய்வரங்கத்தின் அடுத்த பகுதி தொடர்கிறது.
என்பது சரியான கருத்து.
சினிமாக்களினுடைய தாக்கம் மக்களிடத்திலே போகின்றதை விட அன்றாடம் வீட்டினுடைய வரவேற்பறையில் உட்கார்ந்து இவர்கள் பார்க்கின்ற செய்திகள் இருக்கின்றன, இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
மீடியாக்கள், செய்திகள்,
அதுபோன்று அச்சு ஊடகங்கள்,
அதே போல ஒரு அந்நிய தன்மையோட காட்டுகிறான். இப்ப நம்ம பாய்மார்களை காட்டும் போதே நம்மளுக்கு நிம்மல்கி நம்ம என்ன சொல்றான், நிம்மல் என்ன செய்யறான், அவனுக்கு அவனுடைய வாப்பாக்கே தமிழ் படிச்சு கொடுப்பான் நம்ம. இந்த மாதிரி ஒரு அந்நியத்தன்மையோடு காட்டி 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 நம்மளை அந்நியப்படுத்துறான்.
அதாவது
இல்ல அண்டை வீட்டு
வேற
எங்காவது ஒரு ஒரு விபரீதம் நடந்து விட்டால், ஒரு குண்டே வெடிச்சிருச்சுன்னு சொன்னா அங்க ஆய்வு தான் நடந்து கொண்டிருக்கும். இது என்ன, எதனால இங்கே இப்படி நடந்தது அப்படின்னு அவன் சொல்வதற்கு முன்னாலே, அங்க இருக்கிற காவல்துறை சார்ந்தவர்களோ அதிகாரிகளோ சொல்றதுக்கு முன்னால இங்க இருக்கிற மீடியால பிளாஷ் நியூஸ் என்ன வருமோ, இது அவர்கள் அந்த முஸ்லிம் இயக்கத்திற்கு தொடர்பு இருக்குமோ, இந்த முஸ்லிம் இயக்கத்திற்கு தொடர்பு இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த இவர்களாகவே ஒரு கேள்வியை முன்னாலே எடுத்துக்கொண்டு வந்து
ஆமா, இது மாதிரி இது நடந்து கொண்டிருக்கின்றது. இதை தொடர்ந்து நாம் இதை தொடர்ந்து அலசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். இதைவிட இன்னும் சற்று நெருங்கி செல்வோம். நாம் நம்முடைய சகோதரர்கள் அண்டை அயலார்கள் என்று வரும் பொழுது நமக்கு ஒரு ஈதுடைய பெருநாள், நாம் சகோதர சமயத்தை சார்ந்தவர்களுக்கு நம்முடைய வீட்டில் செய்த அன்றைய தினத்தினுடைய மகிழ்ச்சிகரமான பிரியாணியை நாம் அனுப்பி வைக்கின்றோம்.
அண்டை வீட்டார்
அவர்கள் அதை சந்தோஷத்தோடு வாங்கி சாப்பிடுகின்றார்கள். அவர்களினுடைய பெருநாட்களின் பொழுது, அவர்களினுடைய திருவிழாக்களின் பொழுது நம்முடைய வீடுகளுக்கு அவர்கள் பண்டங்களை மாற்றிக் கொள்கின்றார்கள். இது இன்றைக்கு கசந்து போய் இருக்கின்ற அந்த உறவுகளுக்கு இடையே மலர்ந்திருக்கின்ற உறவுகளையும் காட்டுகிறது. இந்த மாதிரி ஒரு நல்ல சூழல் இருக்கிறது. இதை இன்னும் தண்ணீர் ஊற்றி இதை செழிக்க வைக்க வேண்டிய கடமை முஸ்லிம்களுக்கு இருக்கிறது.
நிச்சயமாக நம்முடைய
ஒரு பக்கம் இல்ல,
எவ்வளவுதான் மீடியாக்கள் துர்ப்பிரச்சாரங்களை செய்தாலும் கூட முஸ்லிம்கள் எந்த விதத்திலும் கீழே இறங்கி விடாமல், கோபப்பட்டு விடாமல் சமுதாய சொந்தங்களை அரவணைக்கின்ற அதே கண்ணோட்டத்தில் சகோதர சொந்தங்களையும் பார்க்க வேண்டும். அவர்களும் நம்முடையவர்கள், அவர்களும் நமது நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த சகோதரர்கள். அவர்களுக்கு நாம் என்ன உரிமைகளை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய தகுதிகள் என்ன, இவைகளில் எந்த விதத்திலும் நாம் இடறு செய்து விடாமல் அதை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்முடைய அவசியம்.
நம்ம
அப்படி எதிலாவது முஸ்லிம்கள் தவறு செய்கின்றார்களா?
அண்டை வீட்டுக்காரர்கள் பிரச்சனை என்பது இன்றைக்கு எந்த அளவுக்கு ஆச்சுன்னா, அண்டை வீட்டே இல்லாத அளவுக்கு வீடு இருக்கான்னு பார்க்குற அளவுக்கு சமூகம் வந்துருச்சு.
அண்டை வீடு சண்டை வீடு அப்படின்னு ஆயிடுது. அண்டை வீடு சண்டை வீடு.
நம்ம வீட்டுல இப்ப கரண்ட் போயிருச்சு, சாதாரணமாக பார்க்கிறோம். வீட்டுல கரண்ட் போயிருச்சுன்னா, ஒரு காலத்துல வீட்டுல கரண்ட் போச்சுன்னா பதறி போய் என்ன ஆகுது ஏதாதுன்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை நிலை. வீட்டுல கரண்ட் போச்சுன்னா கொஞ்சம் அப்படியே பக்கத்து வீட்டுல எட்டி பார்க்கறது என்னன்னா, அவ வீட்டுல கரண்ட் போச்சா நமக்கு நிம்மதியா இருக்கு, அவ வீட்டுல கரண்ட் போயிருக்கல நம்மளுக்கு நிம்மதியா இருக்கு. இப்ப அண்டை வீட்டுக்காரர்கள் ஏதேனும் ஒரு துக்கம் அனுஷ்டிக்கும் போது தான் சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த சமுதாயம் சமூகம் எடுத்துக்கொண்டு வருகிறது. ஆனால் இஸ்லாம் அதை முழுக்க நமக்கு தடை செய்கிறது.
அதாவது
அவர்களுக்கு ஏற்படுகிற துக்கமும் நமக்கும் ஏற்படுகிற துக்கமாகும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்வார்கள், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்துல அண்டை வீட்டுக்காரருடைய அவசியத்தை மிக மிக முக்கியத்துவப்படுத்தி அதிகமாக சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவருக்கு சொத்தில் ஒரு பங்கு நான் கொடுக்க வேண்டுமோ என்று நான் அச்சப்படக்கூடிய அளவுக்கு அண்டை வீட்டாருடைய மகிமைகளை மகத்துவங்களை நபி ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் சொன்னார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு அண்டை வீடுன்னு சொன்னால் அது முஸ்லீம் வீடா மட்டும் இருந்தா தான் ஒரு அந்நியோன்ய தன்மையோடு நம்ம இருக்கிறோம். இதே மாற்று மத சகோதரர்கள் போது பூட்டின கதவை நம்ம திறக்கிறது கிடையாது. அவன் என்ன பண்ணாலும் சரி, என்ன போனாலும் சரி, இங்க என்ன நடக்குது அங்க என்ன நடக்குது எதையுமே நம்ம பார்க்கறது இல்லை.
இன்னைக்கு அண்டை வீட்டுக்காரர்கள் யாருங்கிறது கூட தெரியாத சூழ்நிலை. கிதாபுகள்ல அண்டை வீட்டுக்காரர்களுடைய அளவுகோல் எழுதுறாங்க. யார் அண்டை வீட்டுக்காரர்கள்ன்றதுக்கு அளவு எழுதுறாங்க. அர்பவுன தாரன் அமாமன் அர்பவுன தாரன் ஹல்ஃபன், அதாவது முன்னாடி நாற்பது வீடு, பின்னாடி நாற்பது வீடு, வலது பக்கம் நாற்பது வீடு, இடது பக்கம் நாற்பது வீடு. இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னு கூட தெரியாத நிலை. ஒரு உண் உண்மையான நிகழ்வு. ஒரு கல்லூரியில படிச்சிருந்த மாணவர், ஹாஸ்டல் வகுப்பு, கல்லூரி பிடிக்கலன்னு சொல்லி ஒரு மதரசா, கல்லூரின்ற மதரசாவில் ஓதிட்டு இருந்தவர். கல்லூரி மதரசா பிடிக்கலன்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டார். அந்த மதரசாவுடைய முதல்வர் வந்து ஒரு மாணவருடைய வாழ்வு சீர்பட்டு சீர்கெட்டு போயிடக்கூடாது, சின்ன பிள்ளைகள்ல சின்ன வயதுகளில் தவறான முடிவுகள் அவங்க எடுத்துருவாங்க, தெளிவாக புரிய வச்சு ஓத வச்சு அவர் நல்ல நிலை கொண்டு வரணுன்ற எண்ணத்துல வீட்டில் அவங்களுடைய சொந்த பந்த அவங்களுடைய வீ தகப்பனார் நெருக்கங்கிற அடிப்படையில் வீட்டில் பேசுறதுக்காக போகிறாங்க. இந்த முதல்வரை பார்த்த உடனே அந்த மாணவர் என்ன செய்யறாரு, எங்க நம்ம கிட்ட வந்து பேசி நம்ம மனசை மாத்தி திரும்ப மதரசாக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்களோன்னு சொல்லி பயந்து வீட்டுல இருந்து தப்பிக்கிறதுக்காக எகிரி மதில் சுவர் எகிரி குதிச்சிருக்கிறார். இவங்க போனது ஒரு ஏழரை எட்டு மணி இருக்கும், சென்னையில தான். எகிரி குதிச்சிருக்கிறார். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எவனோ திருடன் குதிச்சிட்டான்னு நினைச்சு அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு துவச்சு தூக்கி அப்புறமா வந்து வெளிச்சத்தை வச்சு பார்த்து என்ன நீ எங்கேருந்து வந்திருக்க யாரான்னு விசாரிச்சு பார்த்தா, உங்க பக்கத்து வீட்டுக்காரன் தான் நானு, எங்க வீட்டுல இது மாதிரி என்னை கூட்டு போறதுக்காக எங்க காலேஜ்ல இருந்து ஆள் முத பிரின்சிபல் வந்திருக்காங்க, அவருக்கு பயந்து தப்பி ஓடி வந்து குதிச்சேன், நீங்க இப்படி அடிச்சு போட்டீங்கன்னு சொல்லி அவனை ரத்த கலரையோட கிழிஞ்சு போன சட்டையோட தூக்கிட்டு வந்து என்ன செஞ்சாங்க, வீட்டுல போட்டு போனாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னு தெரியாம திருட்டு பையன் சொல்லி அடிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அண்டை வீட்டுக்காரர்களுடைய உறவு வந்து மாறி போய் கிடக்குது.